Praise Lord. Hindu தேசமா மாற்ற முயற்சி நடந்து கொண்டு இருக்கு. அந்த ஹிந்து தேசமா மாற்றுகிற முயற்சியில சபைகளுக்கு ஏற்படுகிற மிகப்பெரிய பாதிப்பு, சபைகளுக்குள்ள மாற்றங்கள், அரசாங்கம் கிறிஸ்துவ சபைகளுக்கு சில கட்டுப்பாடுகளை விதித்து அதனுடைய வழிபாட்டின் முறைகளின் மீதும் வழிபாட்டு நம்பிக்கைகளின் மீதும் வழிபாட்டு தலங்களை கட்டுவதிலிருந்து அந்த வழிபாட்டு தலத்திற்குள்ளே வழிபடுகிற மனிதர்கள் வரைக்கும், இந்தியர்கள் வரைக்கும் மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாடுகளை விதிக்க தொடர்ந்து முயற்சி செய்து, இந்தியா இந்து தேசமா, கிறிஸ்தவர்களுக்கு இந்த தேசம் கிடையாதா, சிறுபான்மையினர் இங்க ஒடுக்கத்தான் படணுமா, அனுதினமும் அழுது கொண்டுதான் இருக்கணுமா, இந்த தேசம் என்ன சொல்லுது, சட்டங்கள் என்ன சொல்லுது, இந்த சபைகள் மீது ஏற்பட்டு இருக்கிற அந்த தந்திரங்கள் என்ன, இந்த காணொலியை நீங்க பார்க்க போறீங்க. கட்டாயமா இந்த காணொலி பிரயோஜனமா இருக்கும். விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பதாக, கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்களுக்கு முன்பதாக, சரியா சொல்ல போனா இந்த ஆகஸ்ட் மாதம் உத்தராகண்ட் என்ற மாநிலத்துல ஒரு சட்டத்தை நிறைவேற்றி கிறிஸ்தவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தினது அந்த மாநில அரசாங்கம். அந்த சட்டத்துல மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் இல்லை, இது கால காலமாக கிறிஸ்தவர்களுக்கு எதிராக மதமாற்றம், மதமாற்றம், மதமாற்றம் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள், பயன்படுத்தி தான் வருகிறார்கள். அதை தவிர அவர்களுக்கு நம் மீது குற்றப்படுத்த எதுவுமே கிடையாது. அதனால இது பெரிய ஒரு காரியமாய் பார்க்காவிட்டாலும் அவர்கள் அந்த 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 சட்டத்திற்கு நிறைவேற்றின தண்டனைகள் தான் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பேச்சு பொருளாய் மாறி இருக்கு. அவர்கள் நிறைவேற்றும் அந்த தண்டனை என்னவென்றால் life time jail, life time in prison அப்படின்ற அந்த தண்டனை தான். இந்த தண்டனை மாத்திரமல்ல, அதோடு சேர்த்து இன்னொன்று காரியத்தை ஆட் பண்றாங்க, டென் லேக் அபராதம், பத்து லட்சம் அபராதம் என்று சொல்லி. ஏன் இந்த கொலை வெறி, ஏன் இந்த கொடூர குணம், எப்படி இது வருகிறது, ஏன் நடக்கிறது, இதெல்லாம் யாருடைய அதிகாரத்தின் பெயரிலே, யாருடைய கட்டளைகளின் பெயரிலே பிறக்கிறது? நினைச்சு பாருங்க. இது கலெக்ஷன் ஆஃப் ஸ்டேட்ஸ் இல்லையா? இந்தியான்றது கலெக்ஷன் ஆஃப் ஸ்டேட்ஸ். இங்க ஒரு பெரிய தலைமை அரசாங்கத்தின் உத்தரவுகள் இல்லாம சிறிய அரசாங்கங்களால எந்த சட்டத்தையும் கொண்டு வந்து விட முடியாது. ஒரு சட்டத்தை இங்க நிறைவேற்றணும்னா ஸ்டேட்ல அதில் சென்ட்ரல் கவர்மெண்ட் பில்லுக்கு அனுப்பணும். அவர்கள் அங்கே அதை அங்கீகரிக்கா அறிக்காமல் இருந்தா இந்த சட்டம் செல்லாது.
அப்போ எந்த தைரியத்துல அவர்கள் இந்த சட்டங்களை இவ்வளவு கடினமானதை உருவாக்கி யாரை பயம்புறுத்துகிறார்கள், எதை பயம்புறுத்து பயம்புறுத்துகிறார்கள் என்றால் இன்றைய இந்தியாவில் உள்ள கிறிஸ்தவர்களையும் கிறிஸ்துவ சபைகளையும் பயம்புறுத்துகிறார்கள் என்றால் மிகையாகாது. அவர்கள் கோடிட்டு காட்டுகிற மக்கள் யாருன்னா மதமாற்றிகள் என்று சொல்லுகிறவர்களை, கிறிஸ்தவர்களை மாத்திரம்தான் அவங்க கோடிட்டு காட்டுறாங்க இந்த அரசாங்கம், இந்த BJP அரசாங்கம். இந்த சூழ்நிலையில தான் இவர்கள் சில வருடங்களுக்கு முன்பதாகவே ஆன்டி கிறிஸ்டியானிட்டி என்ற ஒரு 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 அமைப்பை, ஒரு ஒரு அஜெண்டாவை ஏற்படுத்தியிருந்தாங்க. இந்த அஜெண்டாவுக்கு எதிராக நிறைய குழுக்களை ஏற்படுத்தி அந்த குழுக்களுக்கு நிறைய காரியங்களை அவர்கள் ஒரு அஜெண்டாவை கொடுத்திருந்தாங்க. இதையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக. அந்த அஜெண்டால ஒன்றுதான் இந்தியா இந்துக்களுக்கு மாத்திரமே என்ற அந்த ஸ்லோகன். அந்த ஸ்லோகன் இந்தியா இந்துக்களுக்கு மாத்திரமே என்ற ஸ்லோகன் இது யாருக்கு எதிரானது என்றால் மற்ற சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு ஸ்லோகன் ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, இதோ இந்த சிறுபான்மையினருக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள் நிறுத்தப்படுகிறது வரும் நாட்களிலே. நமக்கு அரசாங்கத்தாலும் அரசு வேலைகளிலும் சிறுபான்மையினருக்கு ஒரு இட ஒதுக்கீடு இருக்கு இல்லையா, அதெல்லாம் நிறுத்தப்படும் இனி வரும் நாட்களில. ஆல்ரெடி நிறுத்திட்டாங்க. நீங்க போய் நீங்க அரசாங்கத்தின் அந்த வெப்சைட்ல போய் நீங்க பாத்தீங்கன்னா எத்தனை பேர் சிறுபான்மையினர் அரசு உத்தியோகத்துல இருக்கீங்கன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கர ஆச்சரியமா இருக்கும். ஏனென்றால் அநேகம் நிறுத்தப்படுகிறது. மூன்றாவது காரியம், இந்த முடிவெடுக்கும் பதவிகள் அப்படின்னு அரசாங்கத்துல சிலதெல்லாம் இருக்கு. முடிவெடுக்கும் அதிகாரம் உள்ள பதவிகள், அதாவது ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் இந்த மாதிரி இந்த அந்த இந்த மிகப்பெரிய முடிவெடுக்கும் பதவிகளிலே கிறிஸ்தவர்கள் அனுமதிக்கப்படுவது கிடையாது. குறிப்பிட்டு போனா நம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்வதை காட்டிலும் இந்த தேசத்தை குறித்து பேசுவதனால சிறுபான்மையினர் அந்த பதவிகளிலே அமர்த்த அவர்கள் முன்வரைவு கொடுப்பது கிடையாது, முன்னுரிமை கொடுப்பது கிடையாது. நீங்கள் ஒருவேளை இந்து அல்லாத ஒரு கிறிஸ்தவனா, ஒரு முகமதியனா, ஒரு சீக்கியனா, மற்ற மதத்தை சார்ந்தவர்களா, தழுவினவர்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை கிடையாது. முடிந்தவரை தொண்ணூறு சதவீதம் அவர்கள் தெரிந்து கொள்வது யாரை என்பதை நீங்களே பாருங்க. அடுத்து எப்படி என்ன காரியத்தை செய்யறாங்கன்னா, இது வெளியில வெளியில மாற்றத்தை கொண்டு வராங்க. கொண்டு வந்ததுக்கு பிறகு அடுத்து புதிய சட்டங்களை கொண்டு வருவதன் மூலமாக கடினமான சூழ்நிலையை ஏற்படுத்துறாங்க, ஒரு பயத்தை ஏற்படுத்துறாங்க. என்ன அந்த பயம்னா, யாரெல்லாம் இந்து மதத்திலிருந்து கடவுளை, மற்ற கடவுளை, அதாவது கிறிஸ்தவத்தையோ மற்ற காரியங்களை ஏற்றுக்கொண்டீர்களோ உங்களுக்கு ஒரு வார்னிங்கை அவர்கள் கொடுக்குறாங்க. வார்னிங் கொடுக்குறாங்க. எதற்குன்னா, நீ திரும்பி தாய் மதத்துக்கு வந்து விடு என்று சொல்றாங்க. இது தாய் மதம் என்று சொல்றாங்க. அவர்களுக்கு ஒரு காரியம் புரியவில்லை. இந்த காணொலியின் கடைசியில ஹிந்து என்பது, ஹிந்து மதம் என்பது தாய் மதமா என்பதை உங்களுக்கு நான் காட்ட போறேன், சொல்ல போறேன். எத்தனை பேர் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களோ ஏற்றுக்கொள்வதில்லையோ தெரியல. ஆனால் உண்மையும் சரித்திரமும் அதுதான். அது சரித்திரத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் மாற்ற முடியாது, மறைத்தாலும் மறைக்கவும் முடியாது. நான்காவது காரியம் என்ன செய்யறாங்கன்னா, கிறிஸ்துவ சபைகளுக்கு எதிரான திட்டங்களுக்கு வகுக்க ஒரு அமைப்பை ஏற்படுத்துறாங்க. அந்த அமைப்பு என்ன செய்யுதுன்னா, கிறிஸ்தவ சபைகளுக்கு ஒரு ஒரு நோட்டிபிகேஷன் அனுப்புது. உன் சபையிலே எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் பேப்டிசம் எடுத்திருக்காங்க, எத்தனை பேர் சபையின் அங்கத்தினரா இருக்காங்கன்ற, எத்தனை பேருடைய எத்தனை பேருக்கு குழந்தை பிறந்திருக்குல இருந்து திருமணம் ஆயிருக்குல இருந்து டெத்து வரைக்கும் எல்லாவற்றையும் ஒண்ணு விடாம டேட்டாவா நம்ம அரசாங்கத்துக்கு சப்மிட் பண்ணுன்ற அந்த ஒரு சர்க்குலர் வருது. இது என்ன பாஸ்டர், இதுல என்ன இருக்கு அப்படின்னா, இதை நான் இப்படி திருப்பி கேட்டேன்னா, இது ஹிந்து கோயில்களிலே வரைமுறைப்படுத்தவில்லை. நாம நீங்க ஒரு ஹிந்து டெம்பிளுக்கு போனீங்கன்னா, நீங்க யாரு, உங்க அம்மா யாரு, உங்க அப்பா யாரு, உங்க அக்கா யாரு, தங்கச்சி யாரு, நீங்க எங்க போறீங்க, எங்க வீடு கட்டியிருக்கீங்க, நீங்க எங்க வேலை செய்றீங்க, உங்களுக்கு பிள்ளை இருக்கா இல்லையா, திருமணம் ஆச்சா இல்லையா, குழந்தை பிறந்துச்சா இல்லையா, உங்க வீட்டுல எத்தனை மரணம் நடந்துச்சு, எந்த டேட்டாவையும் கொடுப்பது கிடையாது. ஹிந்து டெம்பிள்ஸ் கேட்கறதும் இல்லை. ஆனால் இந்த சிறுபான்மையினர் வழிபாட்டு தலங்கள் மீது, ஸ்தலங்கள் மீது மாத்திரமே இப்படிப்பட்ட திட்டங்கள் வருது. இன்னைக்கு சிஎஸ்ஐ மற்ற மெயின் லைன் சர்ச்சஸ் நீங்க போய் உங்களுடைய ஆயர் உங்க ஊழியர்களை கூப்பிட்டு கேட்டு கூப்பிட்டு நீங்க விசாரிச்சு பாருங்க. இந்த டேட்டாவை சபைகள் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இந்த டேட்டாவை நிச்சயம் கொடுக்கணும், அதை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லுது. ஐந்தாவது காரியம், சபைகள் கட்டும் அனுமதியை மேக்சிமம் தளர்த்தி வச்சிருக்கு. அது கட்டிடக்கூடாது என்பதில் கவனமா இருக்கு. நீங்க ரோடு சைடு போனீங்கன்னா ஒரு தெருவுல அஞ்சு டெம்பிள் கட்டியிருக்காங்க. நினைச்சு பாருங்க, டெம்பிள் என்பது அந்த நாட்களில முன்னோர்கள் முதியோர்கள் இந்த இந்து டெம்பிள்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ம மலையின் உச்சியில வச்சிருப்பாங்க, பெரிய மலைகளின் மீது வச்சிருப்பாங்க. ஏன் அப்படி வச்சாங்கன்னா, இந்த மனிதன் தன் கடவுளுடைய நம்பிக்கையில அந்த மலையின் உச்சி வரைக்கும் நடந்து ஏறி வந்தானா அவனுடைய ஐம்புலன்களும் சீரடையும். அவனுடைய மூச்சிலிருந்து, அவனுடைய சரீரத்திலிருந்து, அவனுடைய எலும்பிலிருந்து, அவனுடைய ரத்த ஓட்டத்திலிருந்து அவனுடைய எல்லா நாடி நரம்புகளும் சீரடையும். இதோ ஒரு முறை கடவுளை பார்க்கிறேன் என்று சொல்லி அந்த இடத்துக்கு வந்து சென்றாலே போதும், அவனுடைய வாழ்க்கை மாறிவிடும் என்பதுதான் அந்த முன்னோர்கள் முதியோர்களினுடைய அந்த திட்டமா இருந்ததுனால அதை எப்படி என்னவென்று செய்தார்கள் என்றால், மலை மீது ஒரு தெய்வ நம்பிக்கையை ஏற்படுத்தி ஒவ்வொருவனையும் வாழ்க்கையில ஒரு முறையாவது ஒரு மிகப்பெரிய ஒரு நடையை, ஒரு மிகப்பெரிய ஒரு ஓட்டத்தை, ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சியை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய திட்டமா இருந்துச்சு. அதுதான் நம்முடைய முன்னோர்கள் ஏற்படுத்தினாங்க. மலையின் மீது தெய்வங்களை வைத்தாங்க, அந்த நம்பிக்கைகளை ஏற்படுத்தினாங்க. அது காலப்போக்கில் மூட நம்பிக்கையாய் மாறி இன்றைக்கு தெருக்களிலே ரோடை அடைச்சி டெம்பிள் கட்டுறாங்க, தெருக்களை அடைச்சி டெம்பிள் கட்டிடுறாங்க. ஒரு அடுத்த வீட்டு சொத்தை அபகரிக்கணுமா, அங்க ஒரு கல்லை நட்டு அதுக்கு ஒரு துணியை கட்டிட்டு சாமியாக்கிடுறாங்க. அரசாங்கமும் சரி, நம்முடைய கோர்ட்டும் சரி, நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற கோர்ட்டு நிறைய கண்டனங்களை சொல்லியிருக்கு, நிறைய கண்டனங்களை சொல்லியிருக்கு. ரோட்டை மறைச்சி மற்றவனுடைய சொத்தை அபகரிக்க நீங்கள் கட்டுகிற செய்கிற காரியம் மத நல்லிணக்கம், மத நம்பிக்கை கிடையாது, இது வந்து சமூகத்துக்கு ஒரு துரோகம் என்று சொல்லி இவர்கள் இப்படி செய்து கொண்டு இருக்கும் பொழுது அதை கட்டுப்படுத்தாத அரசாங்கம் இப்ப என்ன தெரியுமா செய்து, கிறிஸ்துவ கிறிஸ்தவர்கள் வழிபாட்டு தலங்களும் கிறிஸ்தவர்கள் தங்களை வழிபாட்ட தெய்வத்தை வழிபட ஒரு கட்டிடம் கட்டுனா அதை எப்படி தெரியுமா கட்ட வைக்கிறாங்க, யாருமே இடம் கொடுப்பதில்லை. இடம் கொடுத்தாலும் அது ஏதோ புறம்போக்கு இடமாக ஒரு ஒரு அந்த அந்த இடத்தை விட்ட தாண்டி எங்கேயாவது ஒரு காட்டுக்குள்ளதான் நம்ம ஜெப மையங்களை கட்டணும், ஆண்டவர் ஆராதிக்க ஒரு இடத்தை கட்டணும். அதுலயும் ஆயிரம் கட்டுப்பாடுகள், முடிந்த வரை அது கட்டி விடாமல் கட்ட விடாமல் தடுக்கும் காரியங்கள் தான் அநேக நடக்கும். கட்டின பிறகும் ம மரண பயத்தை ஏற்படுத்துறாங்க. இந்த சபைகளுக்கு அடுத்த காரியம் என்ன வருதுன்னா, திருமணத்து காரியங்களிலே இந்து திருமண சட்டம் என்பது அவர்கள் மாற்றி அமைக்கிறாங்க. கிறிஸ்தவ திருமண சட்டத்தை இந்து திருமண சட்டத்தை மாற்றி அமைக்கிறாங்க. அடுத்தது எதுல வராங்கன்னா, ஒவ்வொரு காரியத்துல வந்து ஓட்டுரிமைக்கு அடுத்தது வரப்போறாங்க. கூடிய விரைவில் ஓட்டுரிமை, ஓட்டுரிமையில கை வைக்க போறாங்க. இதெல்லாம் ஆல்ரெடி உள்னா உள்ளான காரியங்கள், அரசாங்கத்திற்குள்ள நடந்து கொண்டு இருக்கிற அஜெண்டா. எவ்வளவு கடினம் இருந்தா சொந்த தேச ஜனங்களை ஒடுக்க ஒவ்வொரு மாநிலத்தையும் ஏவி விட்டு அந்த மாநிலங்கள் சுயாட்சியாய் சுயாதீனமாய் ஒரு சட்டத்தை இயற்றி அந்த மாநில ஜனங்களை மாத்திரமல்ல இந்தியாவில் இருக்கிறவர்களையே பயம்புறுத்துதுன்னா இதற்கு தைரியம் கொடுக்கிறது யாருன்னா தலையாத்தார். இந்த இந்த இந்தியாவை ஆளுகிற கவர்மெண்டா தானே இருக்கணும். அவர்களுடைய உதவி இல்லாமல் ஒரு சட்டம் அங்கீகரிக்கப்படுவது கிடையாது. ஏன்னா ஒரு சட்டத்தை இயற்றணும்னா அந்த சட்டத்துக்குன்னு தனியா இலாக்காவை நிர்ணயிக்கணும், அதற்குன்னு வேலையாட்களை நிர்ணயிக்கணும், அதுல இருந்து வரி பணத்தை கொடுத்து தான் அந்த சட்டத்தை நடத்த முடியும் இல்லையா? ஒரு சட்டம்னு சொன்னா சாதாரண ஒரு எழுத்து கிடையாது, ஒரு ஒரு பேராகிராஃப் கிடையாது. அதுக்குன்னு ஒரு இலாக்காவை உருவாக்கணும், அதற்குன்னு இன்வெஸ்ட், அதுக்குன்னு ஒரு நிதியை திரட்டணும், நிதி கொடுக்கப்படணும், அதுக்குன்னு ஒர்க்கர்ஸ் அதற்குன்னு நியமிக்கணும். அது இத்தனை காரியங்கள் இருக்கு. இத்தனையும் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் பண்றது கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய நிதி. அப்படின்னா என்ன செய்யறாங்கன்னா, இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுது, உங்க உங்க ஸ்டேட்ல இந்த கிறிஸ்தவர்களுக்கு எதிராக சிறுபான்மையினர் இருக்கிற எதிராக நீ சட்டத்தை ஏற்று, அதற்கு நிதியை நான் தரேன்.
அப்போ நேரடியாகவோ மறைமுகமாகவோ நம்முடைய அரசாங்கம் இதை செய்வது மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. இந்த சிறுபான்மையினுடைய பாதுகாப்பு இன்றைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாய் வந்து நின்று கொண்டிருக்கு. அதனுடைய ஒரே ஒரு துவக்க புள்ளியாத்தான் இந்த மாதத்தின் துவக்கத்துல உத்தராகண்ட்ல நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டம். சில வருஷத்துக்கு முன்பதாக உங்களுக்கு நினைவு இருக்கலாம், ஏடிஎம்கே BJP அலையன்ஸோடு இருக்கும் பொழுது மத மாற்ற தடை சட்டத்தை அதிமுக நிறைவேற்றினது. அதிமுகவின் அந்த மதமாற்ற தடை சட்டம் ஒரே காரணத்துக்காக அதிமுக தோல்வி அடைந்தது, மிகப்பெரிய தோல்வி அடைந்தது. அதை உடனடியாக அதை திரும்ப பெற்றுக்கொண்டது அந்த அதிமுக அரசு. கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இதுவரை அநேக திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருந்தது. ஆனாலும் அது எல்லாமே தோல்வியில தான் போய் முடிந்தது என்பதை சரித்திர உண்மை. அது மறுபடியும் இந்தியாவிலே ஒருவேளை நடக்குமா என்பது நாம் காத்திருந்து பொறுத்திருந்து ஜெபத்தோட பார்க்கவிருக்கிறோம். என் அருமை சகோதர சகோதரிகளே, Christians are the peaceful people. Christians are the peaceful lovers, peace lovers. Christians are the givers. Christians are, you know, they are, they are, they are, they are service minded people. கிறிஸ்தவம் என்பது, கிறிஸ்துவ என்பதும், கிறிஸ்தவர்கள் என்பதும் மற்றவர்களுக்கு கொடுப்பதும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதும் அந்த சர்வீஸ் குணமுடையவர்கள் தான் ஒழிய தீவிரவாதிகள் கிடையாது. இந்தியாவில ஒரு கிறிஸ்தவ தீவிரவாதியை நீங்க காட்டவே முடியாது. காட்டுங்க பார்ப்போம், காட்டவே முடியாது. ஆனா இந்தியாவிலே சேவை செய்கிறவர்களிலே அநேகர் கிறிஸ்தவர்களை உங்களால காட்ட முடியும். உதவி செய்வதிலே அநேகர் கிறிஸ்தவர்களை காட்ட முடியும். தொடவே முடியாத நோயையும் அன்னை தெரசா போய் தொட்டாரே, அவர் ஒரு கிறிஸ்தவர். இன்னைக்கு அநேக பள்ளிக்கூடங்களிலும் அநேக கல்லூரிகளிலும் நம்ம புத்தகத்தை வைத்து படிக்க காரணமான சீகன் பால்க் இந்த அச்சு இயந்திரத்தை நமக்காக இந்த இந்தியாவுக்கு முதல் முதலில் கொண்டு வந்தவர் கிறிஸ்தவர். நம்ம இன்னைக்கும் நம்முடைய வீடுகளிலே வெளிச்சத்தை உண்டாக்க இந்த லைட் பல்பை கண்டுபிடிச்சவர் ஒரு கிறிஸ்தவர். இன்னைக்கும் செய்தி ஊடகங்களின் வாயிலாக நம்ம செய்திகளை பார்க்கணும். இந்த செய்தியை பார்க்குறீங்கன்னா இந்த பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் கண்டுபிடித்தவர்கள் கிறிஸ்தவர்கள். உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில எண்பதுல இருந்து தொண்ணூறு சதவீதம், ஏன் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் கிறிஸ்தவர்களுடைய பங்களிப்பு இருக்கு. ஆனால் நீங்கள் மறுதளிக்கிறீங்க, நீங்கள் மறுதளிக்கிறீங்க. அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, இந்த தொண்ணூத்தெட்டு சதவீதத்தை அழிக்கணும்னு, இந்த கட்ட இதை வந்து நாசம் செய்யணும்னு, இதை மாற்றணும்னு நீங்க விரும்புறீங்க. அது எப்படி சாத்தியம் என்பது நமக்கு தெரியல. ஒருவேளை கிறிஸ்தவர்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் எதிராக எழும்புகிற இந்த அரசாங்கம் ஒரு புது திட்டத்தை வைத்திருக்கலாம், என்னன்னு தெரியாது. ஆனால் ஒரு இந்தியனாக இந்திய தேசத்துல மத நில நல் நல்லிணக்கத்தை குறித்து பேணி காத்து வந்த இந்திய இந்திய தேசம் இன்றைக்கு மதவாதத்தின் அடிப்படையில பிரிவினைகளும் போராட்டங்களும் பயங்கரங்களும் மனுஷனுடைய இருதயத்தை நாசம் செய்கிற இந்த பிரிவினவாத சக்திகள் நிச்சயமாக தோல்விதான் அடையும், வெற்றி பெறுவது கிடையாது. நம்பிக்கையோடு காத்திருப்போம். நம்முடைய சபைகளை மீட்டெடுப்போம். நம்முடைய கிறிஸ்துவத்தின் அந்த அன்பை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்வோம். கிறிஸ்து என்பவர் மதமும் அல்ல, மதத்தையும் பரப்பவர் அல்ல, அவர் மத தலைவரும் அல்ல. கிறிஸ்துவம் என்பது ஒரு பரிசுத்த உணர்வு. கிறிஸ்தவம் என்பது ஒரு பரிசுத்த உணர்வு. உணர்ச்சியை யாரால கட்டுப்படுத்த முடியும்? உன்னால இல்ல, ஒருத்தனாலையும் கட்டுப்படுத்த முடியாது. கிறிஸ்துவம் என்பது பரிசுத்த உணர்வு. அந்த உணர்வு எல்லோருக்கும் இருக்கட்டும், யாவர் மீதும் பொழியட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த காணொளி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா தவறாமல் பகிர்ந்து கொள்ள நீங்கள் மறவாதிருங்க. உங்களுடைய லைக், கமெண்ட் அடிங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்னும் தேவ காரியங்களிலே நாம் இன்னும் எழுந்து கட்டுவோம். இன்னும் ஆவிக்குரிய காரியங்களை குறித்து அறிந்து கொள்வோம். இந்த தேசத்திலே கிறிஸ்தவர்களின் கிரியைகளும் காரியங்களை குறித்து செய்திகளை தொடர்ந்து அறிந்து கொள்ள இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவன் உங்களோடு இருப்பாராக. God bless you. God bless you.